போராட்டம் இது போராட்டம். முண்டான்பட்டி கிராமத்திற்கு, முண்டான்பட்டி புது தெருவிற்கு குடிநீர் கேட்டு போராட்டம், குடிநீர் கேட்டு போராட்டம், சுடுகாடு கேட்டு போராட்டம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம். பூதலூர் தாசில்தாரை, வட்டார வளர்ச்சி அலுவலரை சுடுகாடு வசதி அமைத்துக் கொடு, சுடுகாடு வசதி அமைத்துக் கொடு. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகின்ற, கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகின்ற சாலை மறியல் போராட்டம், சாலை மறியல் போராட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். பூதலூர் ஒன்றியம், பூதலூர் ஒன்றியம், வெண்ணையப்பட்டி ஊராட்சி, வெண்ணையப்பட்டி ஊராட்சி, ராயமுண்டான்பட்டி புதுத்தெரு, ராயமுண்டான்பட்டி புதுத்தெரு. மக்களுக்கு வழக்கிடு, வழக்கிடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சுடுகாடு அமைக்க நடவடிக்கை எடு, சுடுகாடு அமைக்க நடவடிக்கை எடு. சுதந்திரம் அடைந்து எழுபத்தெட்டு ஆண்டு ஆனா பின்பம், ஆனா பின்பம், ஆனா பின்பம், ஆனா பின்பம். கிடைக்கல, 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 கிடைக்கல.
அதிகாரி வர்றாங்களா, என்ன சொல்றாங்க, இதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குறது இல்லையா? ஆமா
இல்லை சார்,
அதான் சார்.
இங்க எங்கள்கிட்ட உத்தரவாதம் கொடுத்துட்டு நாங்க மூணு மாசம் ஆகும், நாலு மாசம் ஆகும், ஒரு போலியான வாக்குறுதி கொடுத்து ஏமாத்திட்டு சார்.
இல்லை சார் சார் நாங்கள் பதினஞ்சு நாளைக்கு நோட்டீஸ் அடிச்சு அவருக்கு தாசில்தாரும் பிடிஓவும் உத்தரவு கொடுத்தாங்க.
மயானம் கேட்கிற மயானம் கேட்கறது ரெண்டு மாசம் டைம் சொல்றாங்க.
இல்லை இல்லை சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் கொஞ்சம் இல்லை உத்தரவு கொடுத்தாங்க.
ஒரு ஆள் பேச.
மூணு நாள்ல தண்ணி வரும், இல்லை ஒரு வாரத்துல தண்ணி வரும்னாங்க. இது வரையும் தண்ணியே வரல. சுடுகாட்டுக்கு வந்து தாசில்தாரும் பிடிஓவும் நான் பார்வையிட வரேன்னாங்க. பதினஞ்சு நாள் வரையும் பார்வையிடவே இல்லை. இதை இதை விட கேளுங்க, கேளுங்க சார். இதை விட இது சம்பந்தமா மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பேசுறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன சொன்னாங்க, உன்னை தாசில்தாரை பேச சொல்றோம், ஆர்டிஓ பாருங்கிறாங்க. ஆர்டிஓ போய் நேற்று பார்த்து பேசலாம். இன்னைக்கு சாயங்காலம் ரெண்டு மணிக்குள்ள உங்களை தாசில்தாரை பா- பேசுவாரு, வீடியோ பேசுவாங்கிறாங்க. நாங்க எல்லாமே வாய்ப்பு கொடுத்தோம். எந்த வகையிலும் வாய்ப்பு அவங்க அதிகாரிகளுக்கு தானே என்ன வேலை அதிகாரிகளுக்கு?
அப்படி இல்ல இல்ல சார்,
கேளுங்க சார், சா- இருங்க சார். இப்ப சாதாரண உழைக்க உழைக்கக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட இருபது பேர் இறந்துருக்காங்க கிட்னில. இன்னும் இருபத்தி எட்டு பேர் அந்த ஊர்ல நான் ஆய்வு பண்ண சொல்லுங்க. இருபத்தி எட்டு பேரே கிட்னி ப்ராப்ளம் இருக்காங்க.
உங்க கோரிக்கை கேட்டு நான் தெரியும் சார். குடிநீர் வடிகால அதிகாரி உதவி ஆய்வாளர் கொடுத்துருக்காரு. ஏஇ ரிப்போர்ட்டை கொடுத்தா தாசில்தார் கொடுத்துருக்காரு. ஐம்பது டெய்லி ஐம்பத்தஞ்சு வர்ற மாதிரி தண்ணி ஏற்பாடு போட்டா கேட்டு போட்டு கேட்ட போறாங்க.
என்ன கொடுத்துருக்காரு? இல்ல சார், எங்கள்கிட்ட அவர் கொடுக்குற வாக்குறுதி வேற, உங்கள்கிட்ட கொடுக்குற வாக்குறுதி வேற.
எங்கிட்ட
சார் இப்ப
எங்களை
ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க
இல்ல இல்ல கோரிக்கை கோ-
இல்ல இல்ல ரிப்போர்ட் கொடுக்க என்ன ரிப்போர்ட்?
தாசில்தார்.
இல்ல இல்ல உடனடி
அவங்கள ரிப்போர்ட் வச்சுக்கல
தாசில்தார்
இங்க பாருங்க,
சார்.
வந்து பேச
உடனே
சார், அவங்க ரிப்போர்ட் வச்சு என்ன பண்றது?
சார்
உடனடியான குடி
வந்த வரைக்கும் வரமாட்டேன் பிரதர்.
ஆ?
எங்க சொன்னாரா?
எத்தனை வாட்டி கேட்கறது?
நம்ம அறிவிச்சுட்டோம்ல, இங்கதானே பேசணும். அதான் நம்ம எல்லா போராட்டத்திலயும்
இல்ல இல்ல கம்யூனிஸ்ட்
இல்ல யாரு சார் கூப்பிட்டது?
சார், எல்லா
கட்சி
இல்ல, ஒண்ணு மறியல் பண்ணாம இருந்து, இல்ல ஒண்ணு மறியல் பண்ணாம
போராட்டத்திலயும் அப்படிதான் சார் நடக்கும்.
இல்ல கம்- இல்ல சார்,
இருந்திருக்கணும், நம்ம பேசணும்.
சார்
இது எங்களோட ஜனநாயக உரிமை.
முக்கியம் பண்ணிட்டு அதிகாரி வேண்டாம் என்ன அர்த்தம்?
இதுதான் எங்களுடைய குறைந்தபட்ச
இல்ல சார் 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 அதிக
அதுக்கு இல்ல பிரதர், மறியலும் பண்ணிட்டு அதிகாரி வேண்டாம் என்ன அர்த்தம்?
அதிகாரி நாங்க வர சொல்றாங்க. படுத்திருக்கோம். எங்க எங்க ஒண்ணு எங்க ஆளை அரெஸ்ட் பண்ணுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
அப்படி இல்ல.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம் காவல்துறையின் அராஜகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உரிமை கேட்டு போராடும் மக்களாகிய எங்களை போராட விடாமல் வலுக்கட்டாயமாக காவல்துறை முயற்சிக்கின்ற முயற்சிக்கு கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். குடி தண்ணீர் வழங்காத ஊராட்சி நிர்வாகத்தை ஊராட்சி நிர்வாகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம். விடுதலை அடைந்து எழுபத்தி ரெண்டு ஆண்டு காண பின்னும் தண்ணீர் இல்லை, தண்ணீர் இல்லை, தண்ணீர் இல்லை. தண்ணீர் கேட்டு போராடும், தண்ணீர் கேட்டு போராடும் எங்களுக்கு நீதி வழங்க, எங்களுக்கு நீதி வழங்க மறுக்கின்ற நிர்வாகமே, மறுக்கின்ற நிர்வாகமே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு, பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன் வராத நிர்வாகமே, முன் வராத நிர்வாகமே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சார் சார் இருங்க சார், நோட்டீஸ் போடுறோம். தாசில்தார் மிரட்டாரு. ஏன்னா ஏன் எங்களால போன நடத்த முடியாது? எதுக்கு மிரட்டாரு? ஏன் மிரட்டாரு? ஏன்னா அவர் எங்களுக்கு வந்து கொடுக்க பொய்யான வாக்குறுதி கொடுத்துட்டீங்க. மிரட்டுறாங்க போலீஸ் வந்து என்ன என்ன எங்கெல்லாம் போராட்டம் நடத்த முடியாதா?
அமைதியா இருங்க எல்லாரும். ஆள் ஆளுக்கு பேசாதீங்க, ஆள் ஆளுக்கு பேசாதீங்க.
வீடியோவுக்கு என்ன வேலை? இவ்வளவு ஒரு பிரச்சனை நடக்குது, வீடியோ வரவே இல்லைன்னா என்ன அர்த்தம் அது?
எங்களுக்கு தண்ணி குடிக்க தண்ணி இல்லை, ரோட்டு வசதி இல்லை, லைட் வசதியும் இல்லை, எங்களுக்கு பண்ணி கொடுக்கல.
ஆ ஆ
நாங்கள் உப்பு தண்ணியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆ
அதனால என்ன பிரச்சனை?
அதனால எங்களுக்கு தண்ணி வேணும், எங்களுக்கு தண்ணி வேணும், எங்களுக்கு ரோட்டு வசதி வேணும், எங்களுக்கு லைட் வசதி வேணும்.
ம் அதுக்காக என்ன என்ன பண்ணுறீங்க?
அதுக்கு மறியல் போராட்டம் பண்ணுறோம் நாங்கள்.
உங்கள் பேருமா?
ரேணுகா.
அம்மா.
நிறை நிறைவேற்றலை. அதெல்லாம் உடனடியாக எங்களுக்கு குடிநீர் வழங்க குறித்து அந்த மறியல் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். அதான் இப்போ இருக்கிற மக்களாச்சும் பாதுகாக்கணும். இருக்கிற மக்களும் கிட்டத்தட்ட போய் ஆய்வு பண்ணிட்டோம். இருபத்தி எட்டு பேர், இன்னும் இருபது பேருக்கு மேலே கிட்னியில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் நாங்கள் தாசில்தார் இது பார்க்கும்போது நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நேரடியாக போய் முறையிட்டோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏதோ இவங்க என்ன நடக்கிறது இல்லை, பெண் பெண்களுக்கு சம உரிமைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பெண்கள்னாலே இவங்க மதிக்க மாட்டாங்க இல்லை, அவங்க போய் என்ன யாரையும் மதிக்கிறது இல்லை. அவங்க அவங்களும் கூப்பிட கூப்பிடுறாங்க, தாசில்தார் போகல. எல்லாம் இப்படி அப்படி சூழ்நிலை தான் இருக்குது. உடனடியாக எங்களை குடிநீர் வழங்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
பல முறை வந்து வாக்குவாதம் கொடுத்துருக்கோம். இன்ன வரைக்கும் அரசாங்கம் எந்த குரலும் கொடுக்கல. எங்களை அத்துப்படி கிராமம் மாதிரி ஒதுக்கி.
ஐம்பது வருஷமா ஐம்பது வருஷமா இல்ல அறுபது வருஷம் எழுபது வருஷமா அதுலேருந்து எங்க ஊர்ல தண்ணியே இல்லை, நல்ல தண்ணியே இல்லை. நாங்க உப்பு தண்ணியை தான் குடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
பாட்டி வண்டி அப்படியே விடுங்க, கொஞ்சம் அப்படி வந்துருங்க, வண்டி அப்படியே போட்டோம்.
மழை மழை பெஞ்சா மழை தண்ணி குடிக்கிறோம், மழை இல்லாட்டினா அந்த உப்பு நீரை குடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆந்து நிறைய பேர் வேற உடம்பு முடியாம இருக்கிறாங்க. இப்ப எங்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டிதான் இப்ப நாங்க இந்த இந்த போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தோழர் எல்லாம் ஓரமா ஓரமா.
உங்கள் பேருமா?
எங்க ராண்டாம்பட்டி புதுத்தெரு காந்திமதி.